பொதுவாகவே பணத்தேவைகள் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப அத்தியாவசியமான தேவை உள்ளதுதான். கூலி வேலை பார்க்குறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அவங்களோட தேவைகளை பயன்படுத்தி பல போலியான வங்கிகள், நான் உங்களுக்கு வந்து நேரில் வராமல் லோன் தரோம், நீங்கள் எங்களுக்கு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் மட்டும் போதும், அதை வச்சு நாங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேற எந்த ஒரு அடிஷனல் ப்ரூஃபும் தேவையில்லாமல் நான் உங்களுக்கு குறைந்த வட்டியில் லோன் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல ஒரு ப்ராசஸிங் ஃபீஸ்னு சொல்லிட்டு ஒரு முதல்ல 5000, அதுக்கப்புறம் ஒரு 10,000 அப்படின்ட்டு அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்கள வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போக விட மாட்டாங்க. அவங்க மைண்டை வந்து கன்வின்ஸ் பண்ணி அப்படியே அவங்ககிட்ட வந்து பணத்தை வந்து பறிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களும் அதை நம்பி சரி ரைட் நமக்கு இன்னைக்கு தந்துருவாங்களோ நாளைக்கு தந்துருவாங்களோ அப்படின்னு ஏமாந்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் வந்து நிறைய நடக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம பொதுமக்களுக்கு எடுத்து சொன்னால் மட்டும்தான் நிறைய பேர் இந்த ஸ்கேம்ல இருந்து தப்பிக்க முடியும். அதனால நண்பர்களே, தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்கேம்கள் நடக்கும் பட்சத்தில் பொதுமக்களாகிய நீங்கள் வந்து காவல்துறை இதற்கென வழங்கப்பட்ட 1930 1930 என்ற எண்ணுக்கு வந்து நீங்கள் வந்து உடனே இந்த மாதிரி யார் உங்களை ஏமாற்றினாலும் சரி, அந்த ஏமாற்றப்பட்ட உடனே அந்த நம்பருக்கு இந்த வங்கி கணக்குக்கு வந்து நீங்கள் அனுப்புறீங்களோ அந்த வங்கியில் அமௌண்ட் இருக்கும் பட்சத்தில் அந்த அக்கௌண்ட்டை வந்து பிளாக் பண்ணி அதுல இருந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய தொகைகளை எடுத்து கொடுக்கறதுக்கான முயற்சிகளை எடுத்து செய்வாங்க. அதனால மறந்துடாதீங்க. இதை வந்து பல பேருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நல்ல தகவல். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க.